வாழ்வாதாரங்களுக்கெல்லாம் பேராபத்து சூழ்ந்து நஞ்சை கொஞ்சி குலுங்குகின்ற தஞ்சை பஞ்ச பிரதேசம் ஆகிவிடுமோ என்கின்ற பேராபத்து சூழ்ந்திருக்கிற நிலைமையில் மத்திய அரசாங்கத்தினுடைய போக்கு பெருந்துரோகம் இழைக்கின்ற விதத்தில் கர்நாடகம் கட்டுகிற அணைகளுக்கு மறைமுகமாக ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு பக்கத்தில் methane, ஷேல், ஹைட்ரோ கார்பன் என்ற எரிவாயு திட்டங்களினால் இது ஒரு எதிர்கால எத்தியோப்பியாவாக மாறிவிடுமோ என்கின்ற அச்சம் சூழ்ந்திருக்கிற நிலையில் மக்களுக்காக வாழ்வாதாரங்களை காப்பதற்காக போராடுகிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த விழிப்புணர்வை மேலும் அதிகப்படுத்துகின்ற நோக்கத்தில் ஊர் ஊராக சென்று ஒரு மாத காலம் நான் சுற்றுப்பயணம் செய்தேன் இந்த தஞ்சை திரண்டியல் என்பதை நம்முடைய ஊடக நண்பர்கள் நன்றாக அறிவார்கள். இத்தனை ஆண்டு காலமும் அறவழியிலே போராடி வருகிற பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட பத்து பேர் மீது இந்த வழக்கு போட்டது பலத்த கண்டனத்துக்குரியது. மக்கள் கிளர்ச்சியை அடக்குமுறையின் மூலம் ஒடுக்கியதாக வரலாறே கிடையாது. மக்கள் கிளர்ச்சி என்பதை நீங்கள் அணைக்க முடியாது, அதை நீங்கள் நசுக்க முடியாது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மேலும் மேலும் கிளர்ந்து எழும். ஏனென்றால் எங்கள் எதிர்காலமே அழிந்து போகுமோ, நம் தலைமுறைகள் வாழ்வே பாழாகி விடுமோ என்கின்ற உண்மையான ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. அரசியலுக்காக இங்கே யாரும் போராடவில்லை. ஆக இருந்த மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் ஏழு பேருக்கும் விடுதலை உடனடியாக மத்திய அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று அறிவித்தார். இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்த பிறகு பரோலில் விடுவதற்கு என்ன தயக்கம்? விடுதலையே செய்ய வேண்டும் என்று ஒரு அரசு கேபினட்டை கூட்டி முடிவெடுத்து அறிவித்த பிறகு அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவர்களை பரோலில் விடுவதற்கு இவ்வளவு யோசனை தேவையே இல்லையே. எனவே சட்டமன்றத்தை அறிவித்தது ஒரு நிம்மதி தருகிறது. இனி பரிசீலிப்பதற்கு எதுவும் இல்லை என்ற முறையில் முன்பு எடுத்த அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் அவரை உடனடியாக அவர் அவரை மட்டுமல்ல அவர்கள் அனைவருக்குமே பரோல் விடுதலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் மறுமலர்ச்சி திமுகவின் நிலைப்பாடு. நீங்கள் மத்திய அரசின் நேரடி நிர்வாகத்துக்குட்பட்ட ஒரு காலனி பகுதிகளைப் போல நடத்தக்கூடாது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன நெருக்கடிகளை கொடுக்கப்பட்டதோ, பாரதிய ஜனதா அரசு எப்படி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தருகிறதோ அதை போல இங்கே மாண்புமிகு நாராயணசாமி அவர்கள் தலைமையிலான புதுவையில் இருக்கக்கூடிய அரசுக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த அரசுக்கு எதிரான வேலைகளையே ஆளுநர் செய்து வருவது, ஆளுநர் தன் எல்லை மீறி செல்லுகிறார் என்பதுதான் இந்த போக்கு கண்டனத்துக்குரியது.
ஓஎன்ஜிசி எரிவாயு குழாய் வெடித்த காரணத்தினால் ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாக இந்த ஊர் பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவருடைய போராட்டத்தின் நியாயத்தை உணர்ந்து அச்சத்தை போக்க வேண்டிய அரசு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டிய கடமையை கொண்டிருக்கிற அரசு அதற்கு மாறாக காவல்துறையினரை கொண்டு அவர்களை கண்மூடித்தனமாக தாக்கி அதில் பத்து பேரை கைது செய்து விடுதலை செய்ய மறுத்து அவர்களுக்கு ஜாமீனும் தர மறுத்து கொண்டிருக்கிற ஒரு அவல நிலை. இந்த ஊர் மக்கள் பயங்கலந்த இரவுகளை கடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அச்சத்தோடு நகர்கின்றது. அவர்கள் குடிக்கிற தண்ணீரில் என்னவெல்லாம் கிருமிகள் விஷம் கலந்திருக்கிறதோ என்ற அச்சம் அவர்கள் மனதை கவ்வி விட்டது. குழந்தைகளுக்கு வந்திருக்கிற நோய் இங்கு இருக்கிற குடிதண்ணீரினால் என்றெல்லாம் கவலைப்படுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக வேளாண்மையை பாதுகாக்க வேண்டும், விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு ஒட்டுமொத்தமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஊரில் இருக்கின்றது. இது நியாயமான கோரிக்கை. இந்த பிரச்சனையை பொறுத்தவரை இதை தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் இருக்கிறது. இந்த மாநில அரசு வழக்கம் போல் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு இல்லாததை பொல்லாததை சொல்லி ஏழை சாதாரணமான கிராம மக்களை அடித்து துன்புறுத்துவதை குணமாக கொண்டிருக்கிறது. இதை மாற்ற வேண்டும்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.